நமச்சிவாய். வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும், சொர்ணாம்பிகை அம்பா சமேத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, aavani மாத ராசி பலன். இந்த aavani மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளாக பிறக்க போகுது. நான் இன்னொரு பதிவில் கூட சொல்கிறது உண்டு, இந்த டெலிவரி டைம் நோட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் லக்னங்கள் குறிப்பது, நாள் குறிப்பது. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டில் வரக்கூடிய குழந்தைகள் தான் அதிகம். 2.5 லட்சம் 4 லட்சம் செலவு பண்ணி அவங்க தாய்மை பெற்று மகப்பேறு பெற்று டெலிவரி சமயத்தில் போய் கோட்டை விட்டுறாங்க. அது ஒரு 2000 ரூபா செலவானாலும் பரவாயில்ல, நல்ல நேரமாக நல்ல தலையெழுத்தாக அமையணும், நல்ல நட்சத்திரம் தசாபுத்தியாக அமையணும்னு நீங்கள் நினைக்கணும். அப்போ அதை போல் நிறைய கஷ்டங்களில் இருக்கக்கூடிய நபர்கள், பெரிய பெரிய குடும்பங்கள் கூட, பெரிய செல்வந்தர்களாக இருக்கலாம், சாதாரண ஏழ்மையான வறுமையில் இருக்கக்கூடிய குடும்பங்களாக இருக்கலாம், அல்லது ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த aavani மாதம் சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அற்புதமான வாய்ப்பு. குறிப்பாக அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல யோகமான நேரம். கஷ்டப்பட்டா ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க ஜாப்ல, மேலதிகாரி ரொம்ப என்னை இம்சை பண்ணுறாங்க, என்னை ரொம்ப அமைச்சர் வந்து மினிஸ்டர் வந்து ரொம்ப என்னை வச்சு செய்கிறார் சாமி, என்னால் முடியல, நான் டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிறேன், ஒதுங்கிக்கிறேன். இப்போ நம்ம அங்கங்கே பொங்கி எழறாங்க, நம்ம பார்க்குறோம். இந்த சூரியன் கேது தொடர்பு, இந்த aavani மாசத்துல சூரியன் கேது தொடர்பு நிறைய விஷயம் வெடிச்சு வெளியில வரும். இது இன்னொன்று கூட சொல்லலாம், சூரியன் கேது கிரகண தோஷம். சூரியனை மறைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கேதுவுக்கு தான் இருக்கு. ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க, நிலாவை வந்து பாம்பு முழுங்குது அப்படின்னுவாங்க. அது ராகு. நிலாவை பாம்பு முழுங்குது, குழந்தைங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப இந்த சந்திரன் ராகு இருந்தாலும் கிரகண தோஷம். அதே போல இங்க சூரியன் கேது மிகப்பெரிய கிரகண தோஷம். அப்ப இந்த கிரகண தோஷம்னா எப்படி இந்த aavani மாசம் எப்படி அது வேலை செய்யும்னா, அரசு அதிகாரிகள், அரசு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், அரசாங்கத்துறையின் ரகசியங்கள் எல்லாம் வெடிச்சு வெளியில வரும். அது அரசாங்கத்திற்கு அவயோகமாக அமையும். புரியுதா? இப்போ நம்ம நிறைய அங்கங்கே நியூஸில் பார்க்குறோம், சோசியல் மீடியாவில் பார்க்குறோம்.
காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், இல்லை மற்ற துறை அதிகாரிகளாக இருக்கலாம். அவங்களால பாதிப்பை தாங்கிக்க முடியாமல் வெளியில் வந்து பொங்கிடுறாங்க. அப்போ இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு, அதே போல கும்பத்திலே ராகு, கன்னியிலே செவ்வாய், சுக்கிரன் புதன் கடகத்தில் அமைகிறார்கள். சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன், காதல் திருமணங்கள்லாம் நிறைவேறும். முதல் திருமணங்கள், இரண்டாவது திருமணங்கள்லாம் நிறைவேறும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம். இது ஜென்ரல் டாபிக்ஸ் தான். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன நடக்குங்கிறத 5 நிமிடங்களில் பேசிடலாம். வாருங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, அற்புதமான கால நேரம். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடகராசி என்பர்களே, 8இல் மறைந்திருக்கக்கூடிய ராகு. பொதுவாக அசுப கிரகங்கள், தீய கிரகங்கள், மறைந்த கிரகங்கள் நிறைந்த பலனை தரும். இந்த ஜோதிடம் இருக்கே, அது வந்து ஒரு பெரிய கடல், அப்புறம் வந்து ஒரு வானம், அளக்க முடியாது, அளவிட முடியாது, அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. நாம் புரிஞ்சுக்கிறதுலையும் உள்வாங்கிக்கிறதுலையும் கிரகத்தோட நாம் பேசணும். கிரகத்தோட நம்ம மனசு இருக்க, அந்த கிரகத்தோட பேச ஆரம்பிச்சுடுத்துனா பல விஷயங்கள் நமக்கு தானா தெரிய வந்துடும். அப்ப அதை போல கடகராசி என்பர்களே, உங்க மனசுல பல ரகசியங்கள் ஒளிந்திருக்கின்றன. நிறைய விஷயங்கள் வெளியில தெரியாம, வெளியில சொல்லாம உங்களுக்குள்ளே நீங்க வச்சு அதை வந்து அது கூட குடும்பம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, வழி நடந்துகிட்டு இருப்பீங்க. இதுதான் கடகராசி, ரகசியம் நிறைந்த கடகராசி என்பர்களே. அது வெற்றியானாலும் சொல்ல மாட்டீங்க, தோல்வியானாலும் சொல்ல மாட்டீங்க. வெற்றி பெற்றாலுமே நான் ஜெயிச்சிட்டேன், நான் சூப்பர் அப்படின்னு ஒன்றும் அதட்டிக்கவும் மாட்டீங்க. தோத்துட்டாலும் அவங்க போய் உட்காந்துக்க மாட்டீங்க. இது கடகராசிகளின் பலம். ஆனா பாருங்க, கடகராசி என்பர்களே, 8இல் மறைந்திருக்கக்கூடிய ராகுவால் இந்த மாதம் aavani மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை காத்திருக்கிறது. வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளிநாடுகளுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு, ஆன்மீக யாத்திரைகள், அதே போல ஆலய தரிசனங்கள், இன்னும் சொல்லப்போனால் வீட்டில் மங்கள விசேஷம், வீட்டில் ஒரு சுதர்சன ஹோமம் பண்ணுறது, கணபதி ஹோமம் பண்ணுறது, சிப்ரப்பிரசாத கணபதி ஹோமம் பண்ணுறது, இதையெல்லாம் கூட அடுத்து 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 வீட்டில் நல்ல செய்திகள், மங்கள செய்திகள் வந்து சேரும். கடகராசி என்பர்களே, வீட்டில் ஏதேனும் ஒரு அடிக்கடி அந்த ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது இல்லை வருஷத்துக்கு 2 முறையாவது ஒரு ஹோமங்கள் செய்து கொள்வது சிறப்பு. அந்த அக்னி, அந்த புகை பட்டுதுன்னா எப்பேற்பட்ட திருஷ்டிகளும் விலகும். இந்த எட்டில் மறைந்திருக்கக்கூடிய ராகுவால் அதிக நன்மை பெறக்கூடிய மாதம். ஒரு சிறு தொழிலாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம். மெயினாக share market, stock market, textile market, gold business, பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், இதெல்லாம் டோட்டலாக ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸு, மெயினாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள், டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவர்கள், road contract, building contract, contract business எடுத்து செய்யக்கூடியவர்கள், ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள். ஏன்னா இதெல்லாம் புதன் சுக்கிரன், ஆர்கிடெக்டு, ஆடிட்டர்ஸு, பில்டர்ஸு. அப்போ இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் கடகராசி அன்பர்களே, எந்த மாதம் aavani மாதம் தொழில் அமைப்புகள் மிகப்பெரிய வெற்றி பெறும். தடைப்பட்ட தொழில்கள் எல்லாம் மீண்டும் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை கடகராசி நேயர்களே. அப்போ நிச்சயமா கடகத்தை பொறுத்தவரையிலும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மெயினா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், தொழிலில் ஏதேனும் ஓடி ப்ராப்ளமாக இருக்கலாம், பேங்க்கு ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்கலாம், லோன் சேங்ஷன் ஆகாமல் இருக்கலாம். அப்போ இப்படியெல்லாம் லோன் பிரச்சனைகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் சம்பந்தப்பட்ட கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகி கடன் சுமைகள் குறையும். அதே போல வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதம் இந்த aavani மாதம் நல்லா இருக்கும். கடகத்தை பொறுத்தவரையிலும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், தன்னாட்சி பெற்று சுயாட்சி பெற்று விளக்கக்கூடிய சூரியன் நிறைய குடும்பங்கள்ல மங்கள விசேஷங்கள், சுய மரியாதை, அதிகாரம், கௌரவம், இழந்த கௌரவங்கள், நல்ல நல்ல கௌரவமான குடும்பமாக இருக்கும். அந்த கௌரவமான குடும்பங்களில் கூட ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகும். அப்போ கடகத்துக்கு 100% நன்மை aavani மாதம். இது எனக்கு நடக்குமா சாமி, எனக்கு பொருந்துமா சாமி அப்படின்னு கேட்பீர்களேயானால் அதற்கு உங்க பிறப்பு ஜாதகம்தான் பேசும், உங்க பிறப்பு ஜாதகம்தான் சொல்லும்.